நீங்கள் அனைவரும் என்னை ஆதரித்து உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் முதல்ல என்னை இந்த தொகுதியில் என்னை ஆதரித்து என்னை இங்கே போட்டியிட செய்த அனைவருக்கும் பிஜேபி கட்சியின் அனைவருக்கும் எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் பில்டிங் தேங்க்யூ வெரி மச் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் நான் கொஞ்ச நாள் இங்க எல்லா இடத்துலயும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன் எல்லா இடத்திலையும் வெற்றி நமதே அப்படின்ற உறுதுணையாக பாடுபட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலை தெரிவித்துக் கொண்டிருக்க ஏன்னா நீங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பணியாற்றிருக்கிற இதுல வந்து நிறைய எதிர்ப்புகள் இருக்கு எல்லாமே இருக்கு அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் வந்து எந்த வெயிலும் பொருட்படுத்தாமல் எவ்வளவு சிறப்பாக பணியாற்றுகிறீர்கள் என்று நான் கண்கொண்டா பாட்கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறேன் கண்டிப்பாக வெற்றி நமதாகவே இருக்கும் இன்னும் பத்து நாட்கள் நீங்கள் யாரும் எதற்கும் பயப்படாமல் அதுவும் எங்கள் கூட்டணியில் இருக்கும் அனைத்து தோழர்களும் இந்த இடத்தில் எங்களோட சேர்ந்து பணியாற்றுகிறார்களே அவங்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமை பெற்றிருக்கேன் ஏன்னா எவ்வளவோ செய்கிறாங்க ஒவ்வொரு இடத்திலையும் போகும்போது நாங்க ஜெயித்துடுவோங்கிற பயத்தில் இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க பிரதமர் அவர்களை மட்டும் திட்டுகிறார்கள் இந்த மூன்றாவது முறையாக கண்டிப்பாக பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி ஜி அவர்கள் கண்டிப்பாக ஆட்சி அமைப்பார் என்று எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை ஆனால் இங்கே இருப்பவர்கள் என்ன சொல்வாங்க இல்ல இவங்க எல்லாம் வந்து ஒரு மாயா பத்திரிக்கைக்காரங்க கொஞ்ச நாளா நிறைய பத்திரிகைக்காரங்க என்ன பேட்டி காண்கிறார்கள் அவங்களும் வந்து ஏன் இந்த ஆன்டி மோடி ஒரு ஆன்டி கிடையாது

தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் உங்கள் பிரதமரை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் இந்த தேர்தலை நாங்கள் சிறப்பாக சந்தித்து நல்லபடியாக இந்த வெற்றியை நாங்கள் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு அர்ப்பணிப்போம் என்று ஒரு சபதம் எடுத்து உங்கள் வாக்குகளை தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை கொடுங்கள் ஏனென்றால் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார் என்று எல்லா இடத்திலையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார் இந்தியாவை காக்க போகிறார் இருக்கிற சிக்கலை வர வேண்டாம் முதல தமிழ்நாடை காக்குங்க இங்க இருந்தது பத்தாளா முதல அதே பண்ணுங்க முதலமைச்சர் அவர்களே அதே மாதிரி இன்னொரு பக்கம் அவர்தான் முதலமைச்சர் அப்படி என்று அவங்க கட்சிக்காரரே சொல்லுறாங்க யார் எடப்பாடி அவர்கள் என்ன கணக்குல சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல இது காமெடியா சொன்னாங்களா இல்ல நிஜமாவே சொல்றாங்களா என்கிறது எனக்கு புரியவில்லை அதாவது இந்த ஸ்கூல்ல வந்து தப்பு பண்ணா பசங்களை கூப்பிட்டு ஏ நீ உட்கார்ந்து புதுட்டு புடிடா நீ உக்காந்து பிடிப்ப ரெண்டு பேரும் வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு நம்மள வந்து இந்த தோப்பு கட்ட போட வைப்பாங்க அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தர் காதை பிடிச்சி அவங்களே பண்ணிட்டு இருக்காங்க அவங்களே அவங்கவுங்க காலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க இதுதான் நடக்கிற உண்மை நீ நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம் மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம் மக்களுக்காக என்ன நடக்கும் என்ன செய்ய முடியும் இந்த மாதிரி எவ்வளவு திட்டங்கள் உங்களிடம் அந்த சேர் இருக்கிறதுக்கு நான் ஒரு பிரதிநிதியாக இந்த விருதுநகரில் இருந்து உங்களுக்காக நான் கண்டிப்பாக பணிபுரிவேன் என்று உறுதியாக கூறி உங்க சின்ன தாமரை சின்ன retro kuri